Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மந்தை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே இருந்த தூங்காத நகரம் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கினார். மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்துப்பாண்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமைவீர நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த காளையா,
பண்ணையில் கொளுத்து திமில் ஏறி வந்த ஒற்றை ஒற்றை காளையா, அளவில் ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமெல்லாம் ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரே,
தமிழன் மார்கட்டி செல்லும் ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது. பழைய ஒக்கப்பட்டி மண்ணிலே காலையும் செழி சிலிர்க்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய ஒக்கப்பட்டி கோவில் காளைக்கு சிறப்பு பரிசாக அம்பலகாரன்பட்டி திரு துரைராஜ் தேவர் உதயகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசா. அம்பலகாரன்பட்டி துரைராஜ் தேவர் திரு உதயகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வளையொக்கப்பட்டி முனிசாமி சிலம்பரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 21 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசாக பழையஒக்கப்பட்டி வல்லரசு திரு கணேசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழையஒக்கப்பட்டி திரு பரமசிவம் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி அதிரா காலையுடைய உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழையஒக்கப்பட்டி திரு பரமசிவம் அவர்கள் சார்பாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையஒக்கப்பட்டி முனிசாமி சிலம்பரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு we Malampatti Kanchi Nathan.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி அவர்கள் அதிரா காலை உரிமையாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
மேலும் சிறப்பு பரிசாக கலசம் போட்டோகிராபி உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் டாக்டர் ராஷ்டிரிய ரத்னா விருது பெற்ற டாக்டர் பி ராஜசேகரன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பெரிய ஒக்கப்பட்டி கோவில் காலைக்கு அம்பலகாரன்பட்டி துரைராஜ் தேவர் மற்றும் உதயகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையஒக்கப்பட்டி முனிசாமி சிலம்பரசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி அஜிராகாலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இந்த மேடைக்கு வலதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆண்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா பெண்களுக்காக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாவா மகேசி புதல்வி ஏபி சௌஜன்யா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 5001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லவன் காலனி வேலு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாட வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பெரிய ஒக்கப்பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட விளத்தூர் ஜெகதீஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகனா, ஐயா கண்ட வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அன்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
அண்மையில் கொளுத்து திமிர் ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி,
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஓரக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெல்லவே நாடு
பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்தப்பா நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி தெய்வ திரு சந்திரன் வசந்தா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
லாஸ்ட் பால் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிட மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி தெய்வ திரு சந்திரன் வசந்தா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு பழையவக்கப்பட்டி பாலகிருஷ்ணன் பாரதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அப்ப இந்த பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க லேடிஸ் உள்ள வந்து பாருங்க.
பெண்களுக்காக மேடைக்கு வலதுபுறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஆண்கள் வெளியே பெருக்கப்பட்ட காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். சரி, வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வளையவக்கப்பட்டு சுரேஷ் சுவேதா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முகத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட்டவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அத்துணை பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்று தேயாமல் சுற்ற திடர் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் முட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட முனிச்சாலை முத்தப்பாண்டி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பளையஒக்கப்பட்டி ரகுபதி அனிதா அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த சப்ஜூட் உட்காந்துருக்க பாரு, சப்ஜூட்ல உட்கார்ந்து சப்ஜூட் அந்த டீஷர்ட் போட்டு உட்காந்துருக்க பாரு. வீரர் இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு மொத்தம் சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 7700 ரூபாய் சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையே பரிசு தொகை 5001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார். வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை,
சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரம்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்கள் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமாக என பொருத்தியிருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை காணோம். நல்லா ஜோரா சீட்டியை கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசாமி கோவில் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்தினார்.
அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
பரிசாலை முத்துப்பாண்டி நினைவுகுழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த வெள்ளையரை முரட்டால் அடித்து விரட்டிய வீர வளர்த்தி வேலுநாச்சியார் புகழ் ஓங்கினார். தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் RVT van service Vijayakumar அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசான பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கனடா வாழ் நண்பர் பெரிய ஒக்கப்பட்டி திரு கமலேஸ்வரர் சார்பாக 201. கனடா வாழ் நண்பர் பெரிய ஒக்கப்பட்டி திரு கமலேஸ்வரர் சார்பாக 201 கனடாவிலிருந்து அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க.
ஆற்றுடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, நண்பர் கல்லூரி மாணவர்களா, கருமணிகிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா? லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைகிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா? மாடுபிடி வீரர்கள் அன்பான வேண்டுகோள், யாரும் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா பிடிக்கக்கூடாது, இண்டிவிஜுவலா தப்பக்கூடாது, மாட்டு மேல இண்டிவிஜுவலா அப்படி தவறு பட்சத்தில் மாடு வெட்டி அறிவிக்கப்படும். சீரியலை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் வன்மை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துக.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடந்து விட்டதா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் சீட்டி அடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாக என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
அன்னையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு
சிவகங்கை மாவட்டம் பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசுவாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் முனிச்சாலை முத்துப்பாடி நினைவு துடிப்புட லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்த
கை தட்டுங்கள். உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மிஸ்டர் ஒயிட் மந்த கருப்பணசாமி கோவில் காலை வெற்றி பெற்றாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்து சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.